Hello friends, welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வறுத்து வச்ச மீன் குழம்பு. மீனை வறுத்துட்டு எப்படி மீன் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இது கூடவே முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ஒரு முருங்கைக்காய், மூணு கத்திரிக்காய், மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளி சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம சூப்பராக மீன் குழம்பு செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேஷனில் ஒன்றரை டீஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதையெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மேரினேட் பண்ணிடலாங்க. மீனை மீனை எல்லாத்தையும் போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வறுத்துடலாங்க. மீனை நம்ம இந்த மீன் குழம்பை வறுத்து தான் வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நீங்களே நீங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். சூப்பராக இருந்துச்சு. நல்லா மசாலா போட்டாச்சு. அரை மணி நேரம் ஊறியாச்சு. நான் ஒரு கப்பு அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் அரை கப்பு மட்டும் எண்ணெய் சட்டியில் ஊற்றிட்டு இந்த மீனை வறுத்துக்கலாங்க. இந்த மீனை எல்லாத்தையும் ரெண்டு பக்கமும் நல்லா வறுபடுற மாதிரி வறுத்துக்கலாம்.
எந்த மீன் வேணாலும் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், நமக்கு அருமையாக வரும்.
பாருங்கள், நம்ம வந்து மீனை எல்லாத்தையும் சூப்பராக வறுத்துட்டோம். நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து சூப்பராக வறுத்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது போலவே எல்லா மீனையும் நம்ம இந்த கலர்லேயே நம்ம வறுத்துக்கலாம். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அந்த சட்டியிலேயே, மீன் வறுத்த சட்டியிலேயே பேலன்ஸ் உள்ள அரை கப்பு ஆயிலை ஊற்றிட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நமக்கு அதிகமாக ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மீடியமாக வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு போட்டதுனால வெங்காயமும் தக்காளியும் நல்லா வந்து நமக்கு வந்து மேஷாகி வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஒரு முருங்கைக்காயும் மூணு கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நமக்கு முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்க்கறதுனால மீனோட ஃப்ளேவரை அந்த முருங்கைக்காயிலையும் முருங்கைக்காயோட ஃப்ளேவர் அந்த மீன்லையும் ரொம்ப நல்லா ஏறி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா நமக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. குழம்பு மசாலா நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, இதுலேயே எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் குழம்பு மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன்.
இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடணும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஒரு கொதி வந்தாலே போதும், முருங்கைக்காலாம் வெந்துடும். பாருங்கள், நமக்கு வெந்துருச்சு. பாதி பதம் வந்துருச்சு நம்ம முருங்கைக்காயும் கத்திரிக்காயும். இந்த டைமில் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அதில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நமக்கு நல்ல குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வறுத்து வச்சுட்டு மீனை அதில் போட்டுட்டு நம்ம வந்து கரண்டி போட்டு கிண்டக்கூடாது.
கரண்டி போட்டு கிண்டாமல் நான் எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன்ட்டு நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரியே நீங்களும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கடைசியாக குழம்பை இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை சேர்த்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க அடுப்பை. நம்ம வந்து இப்படி தான் நம்ம கிண்டணும். பாருங்கள், மீன் எல்லாம் அந்த குழம்புக்குள்ளே போயிட்டு அப்சர்வ் பண்ணுது அந்த குழம்பை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு குழம்பு எப்படி வந்துச்சுன்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க. இதோட கமெண்ட்ஸே வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் அந்த மீனோட ஃப்ளேவர் எல்லாத்துலேயும் ஏறி சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.